வானத்துல நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். வானத்துல நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. தேடி வந்த தேவர்களும் சூழ்ந்திருந்த பாவமரம். தேடி வந்த தேவர்களும் சூழ்ந்திருந்த பாவமரம். தேவகரம் தேடி வந்தது, பாவமரம் ஓடி போனது. தேவகரம் தேடி வந்தது, பாவமரம் ஓடி போனது. வானத்துல நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். வானத்துல நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். மாளிகையும் இல்லை மகுடமும் இல்லை, மன்னவர் வந்தாரு மணக்கவலை இல்லை. மாளிகையும் இல்லை மகுடமும் இல்லை, மன்னவர் வந்தாரு மணக்கவலை இல்லை. அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமா மாறும், இனிமே துக்கம் எல்லாம் சந்தோஷமாகும். அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமா மாறும், இனிமே துக்கம் எல்லாம் சந்தோஷமாகும். நம்மோடு உறவாட ஒரு பாலனாய் வாழும் சூதும் ஏதும் இல்லாமலே. நம்மோடு உறவாட ஒரு பாலனாய் வாதும் சூதும் ஏதும் இல்லாமலே. இயேசு என்ற நாமம் என்றென்றும் எப்போதும் வானத்துல நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். வானத்துல நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். கண்டது காட்சி கொண்டது மீட்சி, அநீதி மோடி போச்சு நீதி ஆச்சு. கண்டது காட்சி கொண்டது மீட்சி, அநீதி மோடி போச்சு நீதி ஆச்சு. முந்தினாதாம் வந்து பாவத்தையே தந்தான், பிந்தினாதாம் இயேசு மோட்சத்தையே தருவார். முந்தினாதாம் வந்து பாவத்தையே தந்தான், பிந்தினாதாம் வந்து மோட்சத்தையே தருவார். இது போல ஒரு தெய்வம் பிறந்ததில்லை, இனிமேலும் இது போல வருவதில்லை. இது போல ஒரு தெய்வம் பிறந்ததில்லை, இனிமேலும் இது போல வருவதில்லை. இயேசு என்ற நாமம் என்றென்றும் எப்போதும் வானத்துல நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். வானத்துல நட்சத்திரம் பூமியில முத்துச்சரம். நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்கு பிறந்தது. தேடி வந்த தேவர்களும் சூழ்ந்திருந்த பாவமரம், தேடி வந்த தேவர்களும் சூழ்ந்திருந்த பாவமரம். தேவகரம் தேடி வந்தது, பாவமரம் ஓடி போனது. தேவகரம் தேடி வந்தது, பாவமரம் ஓடி போனது. வானத்துல நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்துல நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம்.